South Beat இன் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசினாரு. இது ஒன்றும் பெரிய தோல்வி இல்லை, திமுக பல தோல்விகள்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. 2014லேயே வந்து திமுக வந்து வாஷ் அவுட் ஆயிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வரலையா, அந்த மாதிரி இதை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இன்னொன்று அண்ணாமலை ஒரு கருத்து சொல்கிறாரு, வேலுமணி ஒரு கருத்து சொல்கிறாரு, தமிழிசை ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதாவது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துருக்கலாமா பிரிஞ்சிருக்கலாமா, 2026 என்ன நடக்க போகுதுன்ற பல கணிப்புகள் இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டோட நான் ஆரம்பிக்கிறேன். கிஷன் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார் ஆந்திராவில். இந்த பிரச்சனை கிச்சனெல்லாம் வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு விழுந்தவர் திருப்பி ஏஞ்சிக்கிறதுக்கு பல வருஷம் ஆச்சு. அப்புறம் ஒன்றிய அரசில் அமைச்சர் அதெல்லாம் ஆனார். அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா சந்திரபாபு நாயுடு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு இந்த மாதிரி ஒரு ஆட்சியை பிடிப்பார், திருப்பி இந்த மாதிரி வந்து என்டிஏ கூட்டணியினுடைய கிங் மேக்கராக இருப்பார் நம்ம சொல்லியிருந்தா நம்மளை பார்த்து சிரிச்சிருப்பாங்க. இது எதுக்கு இந்த நேரத்தில் நான் கோடிட்டு காட்டுறேன்னா, அரசியல் வந்து ஒரு வட்டம் மாதிரி, இது எப்போ யாரை தூக்கி மேலே வைக்கும் யாரை கீழே போகும். நீங்கள் என்னைக்குன்னா யோசிச்சு பார்த்துருப்பீங்களா, ஓபிஎஸ் அவர்கள் நின்று தோப்பாருன்னு? ஓபிஎஸ் எதுக்கு போய் பாராளுமன்றத்துக்கு நிற்கணும்? எதுக்கு 1.5 லட்சம் ஓட்டில் தோக்கணும்?
இப்போ ஓபிஎஸ் அதிருப்தி அணின்னு வேற ஒன்று உருவாகி இருக்கு.
கண்டிப்பாக உருவாகுங்க. நீங்கள் தொடர்ந்து நின்று நின்று தோத்துட்டு இருப்பீங்க. தோத்ததும் இல்லாமல் உடனே வர டெல்லிக்கு போய் பேசுவீங்க.
அந்த புகழேந்தி அதெல்லாம் இருக்காங்க அதில்.
அப்போது இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, இவங்க வந்து ஒரு விஷயத்தை கடந்து போகிறாங்க. அதாவது முதல்ல வந்து பத்திரிகையாளரை சந்தித்து பத்திரிகையாளர் கேட்குற அந்த கடினமான கேள்விக்கு சிரிச்ச முகத்தோட பதில் சொல்கிறாரு, அதை வரவேற்கணும். ஜனநாயக ரீதியாக வந்து அவர் கட்சி தெம்பா இருக்கிறாரு, நான் பார்த்துக்கிறேன், இது என் பிரச்சனை அப்படின்றாரு, அதெல்லாம் வரவேற்கிறோம். ஒரு ஒரு அவரை கோபப்படுத்தி கேட்டால் கூட நீங்கள் தலைப்பு செய்தி போடுறதுக்கு பண்ணுறீங்க, நீங்கள் திருச்சி போடுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறார். அது வந்து அவரோட மெச்சூரிட்டியை காட்டுது. பட் அதை தாண்டி அதில் என்ன ஒரு சிக்கல்னா, நாளைக்கு ஒருவேளை விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு உள்ளே வராருன்னா விஜய் அவர்கள் எந்த கட்சியை குறை சொல்லி ஓட்டு கேட்கணும்? யாருன்னா ஒருத்தர் குறை சொன்னாதாங்க ஓட்டு போடுவாங்க.
இல்லை, ஆட்சியில் யார் இருக்காங்களோ திமுக தான் குறை சொல்ல போறாரு.
நான் செய்கிறேன் அப்படி நம்ம நினைப்போம். இவங்கெல்லாம் பயப்படுறாங்க. நான் இப்போ பகிரங்கமாக சொல்கிறேன், எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களை விமர்சனம் பண்ணாரா?
வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அப்புறம் அப்போ வாழ்த்து சொன்னால் எவ்வளோ ஓட்டு வருமோ அவ்வளோதான் வரும். மத்திய அரசு எதிர்ப்புக்குன்னு ஒரு வாக்கு இருக்கு, மாநில அரசு எதிர்ப்புக்குன்னு ஒரு வாக்கு இருக்கு.
எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, பாஜக எல்லா மாநிலங்களையும் இந்த மாதிரி ஒரு தலைவர் வச்சிருக்காங்க, அதனாலதான் உங்களுக்கு பெரும்பான்மை வரல.
பெரிய தலைவரே சரியில்லைன்னு சொல்லுங்க சார். சார் ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலில் இல்லை, நீங்கள்லாம் வந்து என்ன மக்களை என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் 2014 ஓட்டு போட மாட்டோம் தமிழர்கள், 2019 போடலை, 2024 போடல. நீங்கள் அண்ணாமலை அவர்களை மாற்றி விட்டு பாரதிய பிரதமர் மோடி அவர்கள் சிறந்த நல்லவர், சிறந்த எடுத்துக்காட்டு, சிறந்த முன்மாதிரியான முதல்வர் இது பிரதமர் இவர் தான் அப்படின்னு நீங்கள் 2026 சொல்லுவீங்க. மக்கள் அப்படியே ஏற்றுக்கிட்டு ஓட்டு போடணும். இதுதான் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஷோ அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருக்கிறாரு, கூட்டணி பேசும்போதோ இல்லை கட்சிகள் மாறும்போதோ தலைவர்கள் தான் மாறுறாங்க, வாக்காளர்கள் மாறுவதில்லைன்றதை சொல்லியிருக்கிறாரு. ஏன் இது உங்களுக்கு புரியல? இப்போ கூட பாருங்க, காங்கிரஸ் கட்சி திருப்பி ஆட்சிக்கு வரணும்லாம் சொன்னோம். மோடி அவர்கள் மீது ஓராயிரம் விமர்சனம் இருக்கு. மத்திய பிரதேசல வாக்காளர்கள் மாறலங்க. மத்திய பிரதேசல என்ன நினைச்சாங்க? ராமர் கோயில் கட்டின இடத்துல மாறிட்டாங்க. ராமர் கோயில் கட்டாம ராமர் கோயில பிரச்சாரம் பண்ண இடத்துல மத்திய பிரதேசல பிஜேபி அப்படியே நிக்குது, வாக்காளர் நவரல. அப்ப வாக்காளர்கள் எங்க மாறுறாங்க, வாக்காளர்கள் எங்க மாறல, புதுசா ஒரு கட்சி வந்தா வாக்காளர்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு வாக்காளரை பத்தி நினைக்கிறதே கிடையாது.
இல்ல, ராமர் கோயில் உத்தரப்பிரதேசம் தானே?
ஆமா, உத்தரப்பிரதேச தோல்வி, ஃபைசாபாத்லேயே பிரச்சனை, பக்கத்துல அதாவது ஃபத்தேபூர் சிக்ரியை கூட வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் கால். அதெல்லாம் வந்து பிஜேபியோட கோட்டைன்னு பேசி முடிவு பண்ணப்பட்ட இடம். 37 இடம் ஜெயிக்குது சமாஜ்வாடி, பாதிக்கு பாதி மேல காங்கிரஸ் கூட்டணியில ஜெயிக்கிறாங்க. அப்போ அங்கேயே அந்த பிரச்சாரம் எடுபடல. ஆனா மத்திய பிரதேசத்துல ஏத்துக்கிறாங்க. குஜராத்ல அந்த குஜராத்தோட உணர்வு இருக்கிறதுனால மக்கள் ஏத்துக்கிறாங்க. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க பார்க்காம திரும்ப திரும்ப அண்ணாமலையோட தான் பிரச்சனை, இவரு நல்லவர், அமித்ஷாவை கூட பிரச்சனை இல்லை, மோடி நல்லவர், ராஜ்நாத் சிங் நேற்று கூட வாழ்த்து சொன்னாரு. என்ன என்ன சொல்ல வரீங்க நீங்க? என்ன செஞ்சாங்க? ரைட்டு, நீட்டு விலக்கு கேட்டீங்க, கொடுக்கல. 7.5% ரிசர்வேஷனு அரசாங்கத்தில் படிச்சவங்க பண்ணாங்க. ஏன் நீங்க ஒரு கோரிக்கை வைக்கலாம், வச்சிருக்கலாம்ல. அப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, மோடியை வந்து ஒரு 2-3 விஷயம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. ஒன்று நீட்டு விலக்கு கொடுக்க சொல்லுங்க. ஸ்டாலின் அவர் சொன்னார் இவங்க செய்ய மாட்டாங்க. நான் கேட்குறேன், நீட்டு விலக்கு கொடுத்தீங்கன்னா தமிழகத்துக்கு நான் கூட்டணியில் வரேன். அக்னிவீர் வேலூரில் கூட போராட்டம் பண்ணாங்க, அக்னிவீர் போராட்டம். இல்லை அதெல்லாம் கூட வேணாம், சிலிண்டர் வேற ஒரு 300 ரூபா குறைக்க சொல்லுங்க வரேன். என்ன பண்ணார் எடப்பாடி பழனிசாமின்னு கேட்பாங்க. சிலிண்டர் விலை 300 ரூபா குறைச்சேன், ஒரு 2 வருஷத்துக்கு உத்தரவாதம். பெட்ரோல் டீசல் விலை 10 ரூபா குறைச்சிட்டு ஏற்றக்கூடாது. ஒட்டுமொத்த இந்திய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் பாராட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னங்க, இதெல்லாம் சொல்ல முடியுமா, கொல்ல முடியாது, ஏதோ ஏதோ கேட்குறீங்க. அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி ஜெயிலில் வைங்க, அமலாக்கத்துறை ரைடு பண்ணுங்க, இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வைக்கிறீங்க. இந்த மாதிரி அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக பண்ற நீங்க மக்களுக்கு உண்டான, மக்களுக்கு அடிப்படையில் புரிகிற ஒரு விஷயம் இல்லை. இதை சொல்லுங்க, தமிழகத்தில் யார் வங்கி வச்சிருந்தாலும் எந்த வங்கி வச்சிருந்தாலும் அவங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் பிடிக்கக்கூடாது. இது தமிழகத்தில் அதிமுகவோட கோரிக்கை. இந்த கோரிக்கையை எந்த மத்திய அரசு செய்தோ அவங்களோட கூட்டணி. காவேரி கூட சரி, மழை பெய்யும் பெய்யாது, தண்ணி விட முடியும் விட முடியாது, இயற்கை ரீதியாக சிக்கல் இருக்கு, இதெல்லாம் செய்யலாம்ல. இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் எதுவுமே வரமாட்டேங்குது உங்ககிட்ட இருந்து. அப்புறம் என்ன மாநில சுயாட்சி பேசுறீங்க? மாநில சுயாட்சின்றது என்ன? மக்களுக்கு கிடைக்கிற சுதந்திரம் தான் மாநில சுயாட்சி. மக்களை வந்து வயிற்றுல வாயில அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அறிஞர் அண்ணா பேர்ல வச்சுட்டு கட்சி எப்படி நடத்திட்டு இவர் சொல்றாரு, அதாவது அண்ணாமலை பிரச்சனை தாங்க, அண்ணாமலை பிரச்சனை இல்லாமலாம் இல்லை, அவரு வாயை வச்சுக்கிட்டு ஐயா கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தாருன்னா அந்த கூட்டணி முடிஞ்சிருக்கு, அதெல்லாம் உண்மை. சரி, கூட்டணி இருக்கும், ஓட்டு யாரு போடணும்? மக்கள் தானே போடணும். மக்களுக்கு நீங்க கூட்டணி சேர்ந்துட்டா ஓகேவா? இப்போ நீங்க கூட்டணி சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து ஜாலியா இருக்கும், ரைட்டு, உங்களுக்கு ஏதோ தேவைகள். எங்களுக்கு ஓட்டு போறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இன்னொன்று சொல்கிறேன், ஒருவேளை திமுக கூட்டணி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆயிருந்தா திமுக கட்சிக்கு எதிர்ப்பு டபுள் ஆன்டி இன்கம்பன்சி ஸ்டார்ட் ஆயிருக்கும். மாநிலத்தில் ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு 6 விழுக்காடு ஓட்டு சரிஞ்சிருக்கு, புரியுங்களா? மோடின்ற அவர்கள் பின்னாடி திமுக இப்படி ஒளிஞ்சிருக்கு. அந்த மோடி வந்து 10 வருஷமா மக்களுக்கு வந்து எதிர்ப்பான ஒரு அரசியல் தமிழகத்துல பண்ணதுனால திமுக இந்த 3 வருஷத்துல மக்களுக்கு ஏத்தனை விலைவாசிகள் தெரியாம இருக்கு. இது அகண்டுச்சுன்னா திமுக எக்ஸ்போஸ் ஆயிடும். அதனால மோடி அவர்கள் திருப்பி பிரதமராக இருக்கிறது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லது. மாநில சுயாட்சி பேசிக்கிட்டு சமூக நீதி பேசிட்டு அப்படியே வண்டி ஓட்டிட்டு போகலாம். அது இல்லைன்னா விலைவாசி பிரச்சனை, வயிற்று பிரச்சனை, வேலை வாய்ப்புன்னு ஸ்ட்ரைட்டாக வரும். ஸ்ட்ரைட்டாக வந்தால் நீங்கள் குவைட்டாக காலி ஆயிடுவீங்க. 10 வருஷத்துக்கு மேலெல்லாம் தொடர்ந்து ஆட்சி பண்ண கட்சி அல்ல திமுக. அரசாங்க ஊழியர் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு எல்லா அரசாங்க ஊழியரும் சந்தோஷமா இருக்கிறாங்களா? எதை எப்படி கையாளணுமோ அப்படியா. அரசாங்க ஊழியருக்கு தேவை அவங்களோட சம்பளம், அவங்களோட அந்த நிலுவைத் தொகை, ரிட்டையர் ஆனவன கூடணும், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கேட்குறாங்க, அவங்களுக்கு ஒரு சில சலுகை கேட்குறாங்க, அதை கொடுக்கறது நியாயம். ஆனால் மக்கள் என்ன அரசாங்க அதிகாரிகிட்டேருந்து எதிர்பார்க்குறேன்னா லஞ்சம் வாங்கக்கூடாது, அழைக்க வைக்கக்கூடாது, சர்டிஃபிகேட் கேட்டால் அது 20,000 சைடில் வாங்குறது, 10,000 வாங்குறது, அட்வான்ஸ் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் போனால் கேட்கவே வேணாம். அப்புறம் காவல்துறை அதில் எவ்வளோ ஹோட்டலில் போய் காசு வாங்குறதுலேருந்து அந்த மாதிரி விமர்சனம் வருது. இதில் மக்களுக்கு அரசு ஊழியர்களால் வரக்கூடிய தலைவலி. இதையும் சரி செய்ய மாட்டேன், அதையும் சரி செய்ய மாட்டேன், அப்படி தானே இருக்கு நிலைமை. அப்போது இதெல்லாம் பார்ப்பாங்க மக்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் கூட்டணி ஒண்டி பார்த்துட்டா அப்படியே மொத்தமாக ஓட்டு போட்டுருவாங்கலாம் கிடையாது. அதுதான் இவங்களுக்கு வந்து மக்களை பற்றின சிந்தனை கம்மியாகும், இவங்களுக்கு எந்த கூட்டணி இலகுவாக வருன்றதான் இவங்களோட பார்வையாக இருக்குது. அதுதான் அப்படியெல்லாம் வந்து நீங்கள் பொசுக்கு பொசுக்குன்னு சேர்ந்தீங்கன்னா பண்ண. இப்போ இதே விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் சேர்றாங்கன்னா அந்த கூட்டணி எடுபடும். ஏன் அப்படின்னா விஜய் மீது என்ன குற்றச்சாட்டு வரும்? கார் வாங்கிட்டு வரி கட்டல, ரைட்டா? அதுக்கப்புறம் வேணா தனிப்பட்ட முறையில் எதனா வந்து அவரை வந்து விமர்சனம் பண்ணலாம். ஏன்னா சினிமாவில் இருந்தால் அந்த கிசுகிசுகள் வரும். அதை தாண்டி விஜய் மீது நீங்கள் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை. அப்போ புதுசாக வரும்போது இவ்வளோ நாள் போட்டமே இவங்களுக்கு மாறி மாறி போடலாமே, ஒரு மூன்றாவது முகம்னு ஓட்டு விழும். சீமானை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து ஒரே கருத்தை சொல்றாரு, எல்லா கட்சிகளையும் எதிர்த்து பேசுறாரு, மத்தியில் இருக்கிற ஆட்சியும் கேள்வி கேட்கிறாரு, மாநிலத்தில் இருக்கிற ஆட்சியும் கேள்வி கேட்கிறாரு போது அவருக்குன்னு ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கி உருவாகி விட்டது. ஆனால் அது அடுத்த சட்டமன்ற தேர்தலில் 10% போயிடும். ஒருவேளை திருமாவளவனோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியோ யாரோ போய் கூட சேர்றாங்கன்னா அரசியல் கரெக்டாக செட் ஆகிடும். அப்போ மூன்றாவது அணின்னு ஒருவர் நடக்காது.
இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
சந்திரபாபு நாயுடு கூட தான் இந்த மாதிரிலாம் வந்து ஜெயிப்பார்னு ஜெகன் நினைக்கவே இல்லை, தூக்கத்தில் கூட நினைக்கல. நவீன் பட்நாயக் ஜெயிப்பார் தோப்பாருன்னு சொல்லிட்டு பாண்டியன் கனவு காண்டிருப்பாரா? ஹெலிகாப்டர்லேயே இல்லை பறந்துக்கிட்டு இருந்தாரு. அவங்களும் அதானே நினைச்சாங்க. பாண்டியன் இவர் தான் அடுத்து எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் அங்கே போய் என்ன பண்ணாங்க, லைட்டாக பிஜேபி காய் நவுத்தி பாருங்க ஒரு தமிழனுக்கு கொடுக்குறாங்கன்னா ஒரிசாக்காரங்களாம் அடடே கதை அப்படி போதா, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுன்னு நீங்கள் இப்போ மாற்றுக் கட்சியிலேருந்து எடுத்துன்னு வந்து போடுறீங்க, ரைட்டா? ஒரு ஆளை கூட்டின்னு வந்து போட்டு பதவி கொடுக்குறீங்க, அவங்க உங்களுக்கு ஏதோ ஒன்று பசை உள்ளது பண்ணுறாங்கன்றதுக்கோசரம் நீங்கள் பதவி கொடுத்தீங்கனாலும் மக்கள்கிட்ட அதெல்லாமே வந்து அருவருப்பையும் அவப்பேரும் தான் சம்பாதிக்கும். நீங்கள் சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள் பேசாத பேச்சு என்ன?
இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி அவர் தான் ஜெயிலில் போடுன்னு ஒரு காலத்தில் சொன்னார். சரி, அவரால் செய்ய முடியாதது இன்னொருத்தர் செய்தாருன்னு சந்தோஷப்பட்டு தானே போனோம். இப்போ ஜெயிலேருந்து வெளில விடுங்கன்றாரு. அப்போ அன்னைக்கு ஜெயிலில் போடுங்கன்னாரு, இப்போ ஜெயிலேருந்து வெளில விடுங்கன்றாரு. மக்கள் என்ன சொன்னாங்க? அன்னைக்கு ஜெயிலில் போடவும் சொல்லலை, வெளில விடவும் சொல்லல. மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசியல்வாதிகளோட பார்வை என்பது வேறு, மக்களோட பார்வை என்பது வேறு. இதுதான் வந்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல புரியலன்றது நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க மக்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன? தீர்க்கமா மத்திய அரசை எதிர்க்கிறீங்களா? இந்த திட்டங்கள் வாங்கிட்டு வர்றது, திட்டங்கள் வாங்கிட்டு வர்றதுலாம் அதெல்லாம் வந்து என்ன திட்டம்? ரோடு போடுவீங்க, ரோடு போட்டு அந்த போட்ட ரோடு கான்ட்ராக்டர் சம்பாதிக்க போற எங்க கிட்ட காசு வாங்குவீங்க, இதுதானே திட்டம் போடுறது.
பாஜகவை வலிமையா எடப்பாடி எதிர்க்கணும்னு சொல்ல வரீங்க.
பாஜகவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு கூடும். பாஜகவோட யாரெல்லாம் உறவு வைக்கிறாங்களோ, கூட்டணி வைக்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு குறையும். இது வந்து ஏதோ பொத்தாம் பொதுவா பேசல, ஒரு 6 சாட்சி சொல்றேன்.
இல்ல பாஜகவோட கூட்டணி இல்ல பாஜக
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுதா? டிடிவி தினகரன் எதிர்த்து ஆர்கே நகர்ல பண்ணாரா, முடிஞ்சுதுங்களா? அசாதுதீன் ஒவைசி வெளியில பார்க்கும்போது பிஜேபி எதிர்க்கிற மாதிரி இருக்கும், ஆனா அவரோட நிக்கிறதுனால பெனிஃபிட் ஆகுறது பிஜேபி. அசாதுதீன் ஒவைசிக்கும் இந்த வாட்டி எங்கேயும் வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே வாக்கு விகிதாச்சாரம் சரிந்து இருக்கிறது. அஜித் பவார் பிஜேபியை நம்பி போனார் மோடி அவர்களே, சரிஞ்சிருக்கு. யாரெல்லாம் பிஜேபி அகில இந்தியில, அப்புறம் நவீன் பட்நாயக், எது எடு பிஜேபி சப்போர்ட், எது எடு பிஜேபி. பாராளுமன்றத்தில் ஒரு மசோதா வருதா நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், வேற எதுனா பில்லு பாஸ் பண்ணுமா நாங்கள் சப்போர்ட் பண்றோம். அப்புறம் ஜெகன் ஒத்த வார்த்தை மோடியை பத்தி பேசலையே, எதிர்த்து ஒத்த கேள்வி கேட்கலையே, மொத்தமா போச்சா? மாநிலத்திலும் போச்சு, மத்தியிலையும் போச்சா? மக்களோட மனநிலையில அவங்க பிரச்சனையில நீங்க கூட இருக்கணும்.
இல்ல இந்த எலெக்ஷன்ல அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு இல்ல வந்து சந்திச்சாங்க.
நீங்க சொல்லுவீங்க சார், நாங்க நம்பணும்ல ஓட்டு போடுறவங்க. நீங்களும் நானும் பயங்கரமா கட்டையெடுத்து அடிச்சுக்கிறோம், கேமரா ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் கட்டி பிடிச்சி நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது தெரியாதவரெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? டிராமான்னு நினைப்பாங்கல்ல. அதை தானே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரமா பண்ணாரு. கள்ள உறவு வச்சிருக்கிறாங்க அண்ணா திமுகவும் பிஜேபியும், கொஞ்சம் பேர் ஜெயிச்சாலும் போய் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா அவர் பிரச்சாரம் வச்சார். அந்த பிரச்சாரம் எடுபட்டுது, மக்கள் அந்த பிரச்சாரத்தை நம்பினாங்க, இனிமேலும் நம்புவாங்க. மோடியா லேடியான்னு எதுக்கு அம்மையார் ஜெயலலிதா கேட்டாங்க? அவங்களுக்கு சிந்தனை இல்லையா, இல்லை அவங்களுக்கு தெரியாதா? எதற்காக எது இழக்கிறோன்றது ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? நீங்க வந்து அப்போ கேஸ் வருது, அமலாக்கத்துறை வருது, வழக்குகள் வருதுன்னா அப்போ ஊழல் பண்ணக்கூடாது. நான் அதையும் பண்ணுவேன், வழக்கும் வரக்கூடாது. அப்புறமா மீறி வழக்கு வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியான ஒரு ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கவங்க மேலே கேஸ் போட முடியுமா? இல்லை ஒரு விவசாயி மீது, ஒரு விவசாயி இருக்கிறாரு, இல்லை எங்கள் ஐயா நல்ல கண்ணு எவ்வளோ பதவியில் இருந்தார், இல்லை இப்போ கூட இருக்கிறாங்க முத்தரசன் இருக்கிறாரு, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பாலபாரதி இருக்கிறாங்க அம்மா. அவங்க வந்து அவங்க பார்க்காத பதவியில் சட்டமன்ற உறுப்பினராக திண்டுக்கல்ல பெருவாரியான ரொம்ப நாள் மகேந்திரன் இருக்கார். நான் கம்யூனிஸ்ட் தோழர்கள் பேர் சொல்கிறேன். இவங்க மீதெல்லாம் எங்கே வழக்கு பதிவு பண்ணுங்க பார்க்கலாம். அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக எங்கே வழக்கு பதிவு பண்ணுங்க. கோர்ட்டுக்கு போனால் பார்த்தோன்னா எப்பா என்னப்பா பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் பாதியில் சொக்கா மாட்டி வந்து
இல்ல அப்படியானவர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
இல்லை இல்லை கம்மியாக இருப்பாங்க. நீங்கள் தேடலாம்.
இருக்கு.
எங்க ஒரு 2 7 அமைச்சர் பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
ரெண்டு ஏழை எம்எல்ஏ, அதாவது தனி சொந்தமாக வீடு இல்லாதவங்க பேர் நம்ம அப்படி இப்படி சொல்லலாம். தாயகம் கவிக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, எக்மோரில் பரந்தாமன் அவர்களுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, பெரிய வந்து வசதி கிசதிலாம் இல்லை, ஏதோ திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறதா வெள்ளையும் சொல்லியுமா சுற்றுவாங்க, அவ்வளோதான். பயங்கரமாக சொத்து சேர்த்துருக்காங்களா? தேவை கிடையாதுங்க. அரசியல் என்பது பணம் பண்ணுற இது கிடையாது, வியாபாரம் கிடையாது. இது அந்த அடிப்படையே புரியாமல் போயிட்டு நீங்கள் கொள்கையை வண்டி நல்லா பேசி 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 அப்புறமா வந்து நாங்கள் எப்படி வேணால் கூட்டணி வைப்போம், ஓட்டு போடுவாங்க அப்படின்னா
சரி, இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காருல்ல, குறிச்சு வச்சுக்கோங்க, 2026 பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம் தமிழ்நாட்டுலன்னு.
அவருக்கு தேவை அது. கூட்டணியே வேணாம். அதாவது மோடி அவர்கள் சீட்டு கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, அவருக்கு பட்டநாமம் கிடைச்சாலும் பரவாயில்ல, பூஜ்ஜியம் பெருசாக வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு இந்த கவலை இல்லை இந்த அண்ணாமலைக்கு. ஆனால் அண்ணாமலை 2026 இருக்கும்போது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அப்போ கூட்டணி வேணும். இப்போ கூட்டணி வேணாம்னா அப்போ ஒண்டி எதுக்கு கூட்டணி வேணும்? அப்போ உங்களோட எண்ணம் என்னன்றது புரிஞ்சிருச்சா? இதை வந்து நம்ம பேசக்கூடாது, இதை பிஜேபிக்காரங்க கூர்ந்து கவனிச்சு அவரை கேட்கணும் டெல்லியில். சார் இங்கே இருந்தால் எங்கள் பத்திரிகையாளர்கள் டேட்டாலாம் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு பதிலாக பூங்கொத்து எடுத்துன்னு உங்களை வாழ்த்து சொல்ல வந்துட்டாரு. அது பத்தாமல் தோற்று போயிட்டு வெற்றிகரமான வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் விட்றாங்க. எனக்கு அதுதாங்க வியப்பாக இருக்குது. கேட்டால் டெபாசிட் வாங்கினன்றாங்க, ரெண்டாவது வந்தாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் முன்னாடி பேசலையே, நாங்கள் டெபாசிட் வாங்கினோன்னு எங்கன்னா பேசுனாங்களாங்க?
திமுக டெபாசிட் வாங்காதுன்னு பேசினாரு.
அப்போ என்ன திமுக பதிலாக பிஜேபி? நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் 40 தொகுதியில் ஜெயிப்பீங்க, இளம் சிங்கம் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல அப்படியே ஜெயிக்கும், படுத்துக்கிட்டே ஜெயிக்கும் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, அவர் ஜெயிப்பார் சொன்னீங்கல்ல, கூட இருக்கவங்கெல்லாம் ஜெயிப்பாங்கன்னாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ என்ன வருது செய்தி? நாங்கள் வந்து அதிமுகவை பின்தள்ளி விட்டோம், நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட முன் சென்றிருக்கிறோம், நாங்கள் வந்து திமுகவுக்கு மாற்று டெபாசிட் வாங்கியிருக்கிறோம், ரெண்டாவது வந்துக்கிறோம், மூணாவது வந்துக்கிறோம். என்னைக்குன்னா ரெண்டாவது மூணாவது வந்தவங்க இப்போ ஒரு ஒலிம்பிக்ல இருக்கு, ரெண்டாவது மூணாவது வந்தவங்களாம் வெற்றி வெற்றி வெற்றின்னு முதல் வந்தவனை விட கத்தின்னு ஓடனா அங்கே இருக்கிற ஆடியன்ஸ்லாம் பார்த்து என்ன நினைப்பாங்க, எப்பா என்னப்பா கோல்டு ஜெயிச்சவன் கம்முன்னு போகிறான், பிரான்ஸ் சில்வர் ரெண்டாவது மூணாவது வந்து வெற்றி வெற்றின்னு ஓடுறீங்க, என்னப்பா இது? அந்த ஒரு சந்தேகம் வரும் இல்லைம்மா?
இல்ல, அதுவே பெருசுன்னு கூட நினைக்கலாம், அதுவே பெருசுன்னு கூட நினைக்கலாம்ல.
அதுதான் நடக்குது. அதுவே பெருசுன்னு நினைக்கலான்னு மக்கள் முன்னாடியே சொன்னாங்க. நீங்க தான் தனியாக போவோம் அப்படி. ஒன்றும் இல்லைங்க ஐயா அன்புமணி ராமதாஸ், இப்போ நான் ஒரு சூட்சமத்தை சொல்கிறேன். ஒழுங்கா அதிமுகவில் நின்று சௌமியா அன்புமணி ராமதாஸ் அங்கே நின்று இருந்தால் ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ஐயா எடப்பாடி பழனிசாமி போவாதீங்கன்னு மாட்டார். இவரே டிக்கெட்டு போட்டு மொட்டை பாமகவும் கூட போங்க, என்னையும் கொஞ்சம் கூட்டின்னு போங்க, ஜி கொஞ்சம் கோபமாகறாரு, இந்த ஒத்த சீட்டை நம்ம அவங்க கிட்ட கொடுத்து நம்ம மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் சரி செஞ்சுக்கலாம்னு கூட பண்ணியிருப்பாங்க. பண்ணக்கூடிய தன்மை படைத்தவர்கள்லாம் இவங்க. மொத்தமாக போச்சா? இப்போ ராஜ்யசபாவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ராஜ்யசபா நிறைய இருக்குது, எதனா பாருங்க. அவருக்கே இப்போ இருக்கிறதே பிச்சு கொடுக்குறதுல பிரச்சனையாக இருக்குது. 75ல் எந்த 30 எந்த 25 எங்கே கைட்டுறது எங்கே சேர்க்கறதுன்னு தெரில. போட்டு அதுவும் போட்டு பிச்சு எடுப்பாங்க. இப்போ பிரதமர் வந்து அதாவது என்ன சொல்கிறது, இந்த கோரிக்கைகள் வந்துகிட்டே இருக்கும். என்னை இதை ஆக்கி கொடுங்க, என்னை அதை ஆக்கி கொடுங்க, எனக்கு இந்த இலாக்கா கொடுங்க, அந்த இலாக்காவில் அதிகாரி சரியில்லை அவரை மாற்றி கொடுங்க, அதெல்லாம் இருக்குது. பாவம் இனிமேல்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவார் அவர்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.